ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோக சங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ குரு காஞ்சி மகா பெரியவா அனுக்கிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குரு முரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, வருகின்ற வைகாசி மாத பலன் 12 ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். பொதுவாக வைகாசி மாதம் பிறந்தா வழி பிறக்குங்கிறாங்க. கால புருஷனுக்கு இரண்டாவது ராசி தாங்க இந்த ரிஷப ராசி. அந்த ராசியில சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யறதான் வைகாசி மாசங்கிறாங்க. இந்த மாசத்துல எந்த காரியம் பண்ணாலும் சரி எல்லாமே வெற்றியா மாறுங்கிறாங்க, ஒரே நிலையா நிக்குங்கிறாங்க. ஏன்னா இது ஸ்திர ராசி. அப்ப வைகாசி மாசத்துல எந்த ஒரு விஷயம் பண்ணாலுமே எல்லாமே நல்ல யோகமா இருக்குங்கிறாங்க. ஏன் யோகமா இருக்குங்கிறாங்க? இந்த ராசியுடைய அதிபதி யாரு? சுக்கிர பகவான். அவருடைய அதிபதி யாரு? மகாலட்சுமி. அப்ப இந்த மாசத்துல எந்த காரியம் பண்ணாலுமே மகாலட்சுமி கடாட்சகம் கிடைக்குங்கிறாங்க. அதான் வைகாசி மாதம். எந்த காரியம் பண்ணாலும் ஏன் வைகாசி மாசத்தை மட்டும் மெயினா மென்ஷன் பண்றாங்க? இது லாபத்தை தரக்கூடிய மாசம், வெற்றியை தரக்கூடிய மாசம், வருமானத்தை தரக்கூடிய மாசம். இந்த மாசம் சுபகாரியத்துக்கு உகந்த மாசம் வைகாசி மாசம். இந்த வைகாசி மாசத்துல ஒரே விசேஷ காலம் மட்டும்தாங்க. வைகாசி விசாக நட்சத்திரத்துல முருகபெருமானுக்கு உகந்த மாசம் இந்த வைகாசி மாசம் தான். அந்த நட்சத்திரம் வரும்போது முருகபெருமான நிறைய பேர் வழிபாடு பண்ணுங்க. நம்முடைய தமிழ் கடவுளான முருகபெருமான வழிபாடு பண்றது மிக சிறப்பு. அந்த வைகாசி விசாக நட்சத்திரம் வரும்போது முருகன் கோயில போய் மகா அபிஷேகங்கள் பண்ணி அன்னதானம் பண்ணிட்டு வர்றது மிகப்பெரிய ஒரு அனுகூலத்தை கொடுக்கும். உங்க வீட்டை நல்ல ஒரு சுபிட்சம் கிடைக்கும், நல்ல ஒரு அனுகூலங்கள் கிடைக்குங்கிறாங்க. இந்த மாசத்துல எது பண்ணாலும் உணவு தானம் பண்ணா அந்த மாசத்துல ரொம்ப உகந்துங்கிறாங்க இந்த வைகாசி மாசத்துல. ஏன்னா அங்க யார்? சந்திரன் உச்சமாகிறார், சுக்கிரன் ஆட்சி ஆகிறார். அப்ப உணவு தானம் பண்ண பண்ண நம்ம வீட்டுல வளர்ச்சிகள் இருக்குங்கிறாங்க. அப்ப இந்த மாசத்துல எல்லாருமே கோவில் வழிபாடு பண்ணுங்க, இறை சிந்தனை பண்ணுங்க, எல்லாமே உங்களுக்கு இறை சக்தி கிடைக்கும். இதுல இன்னொரு மாசத்துல பாத்தீங்கன்னா இந்த கரெக்டா வைகாசி மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அக்னி நிவர்த்தி வருது, அக்னி நிவர்த்தி வருது. வைகாசி விசாகங்கிறது பாத்தீங்கன்னா 9ஆம் தேதி தான் வருது. வைகாசி மாசம் 9ஆம் தேதியில எல்லாருமே முருகபெருமானை நோக்கி கோயிலுக்கு போங்க, எல்லா வழிபாடு பண்ணுங்க, எல்லா அருளும் முருகனுடைய அருள் கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. இப்ப இந்த மாசத்துல உள்ள முகூர்த்தத்தை பார்ப்போம்.
பொதுவா பாருங்க, வரக்கூடிய முதல் முகூர்த்தம் வைகாசி மாசம் 6ஆம் தேதி சூப்பர் முகூர்த்தம், வளர்பிறை முகூர்த்தம். அதுவும் ஞாயிற்றுக்கிழமையில வருது. சுபகாரியத்துக்கு உகந்தது பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். அடுத்த முகூர்த்தம் பார்த்தோம்னா 13ஆம் தேதி தான், அதுவும் ஞாயிற்றுக்கிழமை. ஆனா இது தேய்பிறை முகூர்த்தமாக வருது. அடுத்து வைகாசி மாசம் 20ஆம் தேதி, அதுவும் தேய்பிறை முகூர்த்தம் தான். அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஒரு சுப முகூர்த்தம் வருது, வளர்பிறை முகூர்த்தம். இந்த முகூர்த்தம் ரொம்ப உகந்த முகூர்த்தம். இந்த மாசத்துல பாருங்க எல்லாமே 4 முகூர்த்தம் ஞாயிற்றுக்கிழமையில வருது பாருங்க, சூப்பர் முகூர்த்தம். அடுத்து பாத்தீங்கன்னா 28ஆம் தேதி திங்கட்கிழமை வளர்பிறை முகூர்த்தம் சூப்பர் முகூர்த்தமா வருது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 30ஆம் தேதி புதன்கிழமையில ஒரு முகூர்த்தம் வருது. இதுதான் இந்த மாசத்துல வரக்கூடிய முகூர்த்த காலங்கள். அப்ப இந்த சுபகாரியத்துக்கு இந்த மாசத்தை ஃபுல்லா எடுத்துங்க. எந்த காரியம் பண்ணாலுமே உங்களுக்கு வெற்றியா வரும். இப்ப இந்த 12 ராசிக்காரர்களுக்குமே வரக்கூடிய வைகாசி மாசம் என்ன யோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கும்பராசி என்பர்களே, பொதுவாக கும்பராசி காலபுருஷனுடைய 11வது ராசி தாங்க இந்த கும்ப ராசி. இதுலயுமே லாபகரமான ராசி எதை சொல்றாங்கன்னா கும்ப ராசியை சொல்றாங்க. ஏன்னா காலபுருஷனுக்கு அது 11வது ராசி, அது லாபகரமான ராசி, லாபத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ராசி கும்ப ராசி அப்படிங்கிறாங்க. ஸ்திர ராசி, ஒரே நிலையாக நிற்கக்கூடிய ராசி இந்த கும்ப ராசி. ஒரு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அந்த முடிவுல இருந்து பின்னோக்கி நகர்ந்து போக மாட்டாங்க. இதுதான் கும்பம். அதோடைய உருவம் என்ன கொடுத்துருக்காங்க, கலசத்தை கொடுத்துருக்காங்க பாருங்க. இப்ப கலசத்துக்குள்ள என்ன இருக்குன்னு யாராலும் கெஸ் பண்ண முடியாதுல்ல. அது மாதிரிதான் அவங்களுடைய குணங்கள், இவர் மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு யாராலும் கெஸ் பண்ண முடியாது. அதான் கும்ப ராசி. அதே மாதிரி ரகசியத்தை காக்கக்கூடிய ராசி கும்ப ராசி. இவங்கள்ட்ட எந்த வேலை கொடுத்தாலும் பாருங்க, அதை ரொம்ப ஃபாஸ்டா போய் வேகமா பண்ணக்கூடிய ராசி கும்ப ராசி. கொடுத்த வாக்க காப்பாற்றக்கூடிய ராசி தாங்க இந்த கும்ப ராசி. ஒருத்தருக்கு வாக்கு கொடுத்தாங்கன்னா அதுல இருந்து பின் வாங்க மாட்டாங்க. அதான் கும்பராசிக்காரங்க. ரொம்ப தன்மானத்தை பார்ப்பாங்க கும்பராசிக்காரங்க. தன்மானம், ஒரு மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவத்தை ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய நபர்கள் கும்பராசிக்காரங்க. இவங்க நம்பி ஒரு விஷயத்துல இறங்கலாம், கண்டிப்பா நல்ல ஒரு டேலண்டான குணம் இருக்கும் கும்பராசி என்பவர்கிட்ட. அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய வைகாசி மாத பலன். எல்லாருமே மெயினா காலபுருஷனுக்கு 2வது மாதம் தான் வைகாசி மாசங்கிறாங்க. இருக்கிறதுலே ரொம்ப சுப முகூர்த்தம் எதுனா அந்த வைகாசி மாசம் தான். வைகாசி மாசத்துல எல்லா காரியமும் சுப காரியத்துக்கு இந்த மாசத்தை ஃபுல்லா எடுத்துக்கிறாங்க. அது தொழிலா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், திருமணமா இருக்கட்டும், எல்லாரும் வீடு கிட பசங்க எல்லாத்துக்கும் இந்த மாசம் ரொம்ப உகந்த மாசம். ஒரு துவக்கத்துக்கு நல்ல ஒரு மாசம். ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, காலபுருஷனுக்கு 2ஆம் இடங்கிறது வருமானம், குடும்பம், தனம், லாபங்கிறாங்க. அந்த வீட்டு அதிபதி யார்? சுக்கிரபானது. இங்க மகாலட்சுமி கடாட்சம் இருக்குங்கிறாங்க. இந்த மாசத்துல எது பண்ணாலுமே ஒரு மகாலட்சுமி கடாட்சம் உங்களுக்கு கிடைக்குங்கிறாங்க. அதான் இந்த வைகாசி மாசத்துல எல்லாமே பண்ணணும்பாங்க. சில பேர் பாருங்க, இந்த வைகாசி மாச பலன் பார்த்தா இந்த ராசி பலனை பார்ப்பாங்க, எப்படி இருக்கும் அப்படிங்கிற சிந்தனை கொண்டு போகும் இந்த வைகாசி மாசம். அப்படியோட வைகாசி மாசத்துல வரக்கூடிய இந்த கும்பராசி என்பது எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறாரு, இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலனுக்குள்ள கொண்டு போறேன். ஃபுல்லா இதை வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம். நீங்க இந்த 3 நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க, நல்லா பாருங்க. அதாவது அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், புரட்டாதி நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரமே பிறந்தவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிறப்பின் அடிப்படை, அதாவது பிறந்த தேதி பிறந்த நேரத்தை வச்சு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான திசாபுத்தி நடக்கும். உங்களுக்கு யோகமான கிரகணா யோகமான திசை நடக்கும், பலவீனமான பலவீனமான திசாபுத்தி. திசாபுத்தியை பொறுத்து தான் இங்க பலன்கள் மாறுபடும். ஒண்ணுல நம்ம உடம்புல 9 நவகிரக ஒளிகள் இயங்குதுங்க. அது எந்த ஒளிகள் யோகமான ஒளிகளோ அது யோகமான நேரம் வரும்போது கண்டிப்பா அது யோகமான பலனை கொடுக்கும். நீங்க ஜாதகம் பார்க்கும்போது சொல்லுவாங்க, இவருக்கு இத்தனை வயசுக்கு அப்புறம் இவங்க அப்பாவுக்கு நல்லா இருக்கும், உங்க அம்மாவுக்கு நல்லா இருக்கும், வீடு கட்டுவாங்க, வண்டி வாங்குவாங்க, வாகனம் வாங்குவாங்க, பூமி வாங்குவாங்க, எதை வச்சு சொல்லுவாங்க. உங்க ஜாதகத்துல நேரம் அந்த தேதியை வச்சு, பிறந்த தேதியை வச்சு, பிறந்த நேரத்தை வச்சு, ஜாதகத்துல உள்ள திசாபுத்தியை வச்சு பலன் சொல்லுவாங்க. அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவேன், ஒரு பொது பலனை கொண்டு போங்க, வாழ்நாள் பலன் எடுத்துக்காது. ஏன்னா கும்பராசி நண்பர்கள் நம்முடைய ஜாதகத்துக்கு நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லேயே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கம். எங்க நம்மளுடைய சேனலை பாக்குறீங்கன்னா உங்களுடைய துன்பங்கள் மறைஞ்சிடணும். யாருமே துன்பமா இருக்கக்கூடாது, எல்லாமே இன்பமா தான் இருக்கணும். அதான் எங்களுடைய நோக்கமே. இப்ப இந்த கும்பராசிக்கு என்ன பலனை கொடுக்க போறாங்க? ஏன்னா வைகாசி பிறந்தா வழி பிறக்குங்கிறாங்க எல்லாருமே. என்ன சொல்றாங்க, வைகாசி பிறந்தா வழி பிறக்கும் அப்படிங்க. அப்ப இந்த வைகாசி மாசம் எது மாதிரி பலனை கொடுக்க போறேன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி கிரக அமைப்பு எங்க எங்க சஞ்சாரம் செய்யறாங்க பார்ப்போம். உங்க ராசியில இருந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு உங்களுடைய ராசியில, கும்ப ராசியில. இரண்டாம் பாவத்துல பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானும் ராகு பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க மீன ராசியில. ஒரு நாலாம் இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூரிய பகவான், மூன்றாம் பாவத்துல பார்த்தீங்கன்னா புதன் பகவான் சஞ்சாரம் செய்றாரு மேச ராசியில. நான்காம் பாவத்துல பார்த்தீங்கன்னா சூரிய பகவான், சுக்கிர பகவான், குரு பகவான், ஒரு 4 கிரகங்கள் 3 கிரகங்கள் சஞ்சாரம் செய்றாங்க ரிஷப ராசியில. எட்டாம் இடத்துல பார்த்தோம்னா உங்களுக்கு கேது பகவான் சஞ்சாரம் செய்றாரு. இதுதான் இந்த மாதத்துடைய கிரகத்துடைய நிலவரம். இதுல ஒரு 2 கிரக பயிற்சி வருது. புதன் பகவான் பாத்தீங்கன்னா அவரும் நாலாம் பாவம் கேந்திர யோகத்துக்கு போறாரு. எப்பன்னா கரெக்டா 18ஆம் தேதிக்கு அப்புறம். நான் சொல்றது வைகாசி 18, ஆங்கில தமிழ் தேதிப்படி வைகாசி 18ல மாறாரு. வைகாசி மாசம் 19ஆம் தேதிக்கு அப்புறம் செவ்வாய் பகவான் வந்து பார்த்தோம்னா மூன்றாம் இடத்துக்கு முயற்சி ஸ்தானத்துக்கு வெற்றி ஸ்தானத்துக்கு வர்றாரு. செவ்வாய் ராகு சேர்க்கை இருந்துச்சு, இப்ப மாறி வர்றாரு வைகாசி 19க்கு அப்புறம். ஆல்ரெடி 3ஆம் தேதியே சுக்கிர பகவான் போயிட்டார், நாலாம் இடத்துக்கு கேந்திர யோகத்துல போய் உட்காந்துருக்காரு. அப்ப இந்த மாசம் இதான் கிரக அமைப்புல இருக்கு. பொதுவா பாருங்க, கும்பராசி என்ன சொல்லுவாங்கன்னா ஜென்ம சனி. என்ன சொல்லுவாங்க, ஜென்ம சனி நடக்குது. அப்ப சனி பகவான் இருக்கிற இடத்த பொறுத்த, உங்க லக்ன அடிப்படையில சனி பகவான் இருக்கிற பொறுத்து தான் இங்க பலன்கள் மாறுபடும். ஒரு சில பேர் இந்த ஜென்ம சனி யோகத்தையும் கொடுக்கும். நல்லா பாத்துக்கோங்க, இந்த ஜென்ம சனி யோகத்தையும் கொடுக்கும், பலவீனத்தையும் கொடுக்கும். அது உங்க ஜாதகத்தை பொறுத்து தான் சொல்ல முடியும். ஏன்னா நீங்க ஏதாச்சும் ஒரு லக்னத்துல பிறந்திருப்பீங்க, ராசி கும்பராசியா இருக்கும், ஆனா லக்னம் வேறையா இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரே மாதிரி லக்னம் வராது, லக்னம் வேறையா இருக்கும். அந்த லக்னத்துக்கு சனி பகவான் யோகமா இருந்தா இங்க யோகமான பலனை இந்த ஏழரை சனி காலத்துல சூப்பரா கொடுப்பார். இதே சனி பகவான் உங்க லக்னத்துக்கு சரியா இல்லைன்னா இங்க பலவீனத்தை பார்ப்பீங்க, வேற ஒண்ணுமே கிடையாது. இதான் சனி பகவானுடைய வேலையே.
நீங்க என்ன கர்ம வினை வாங்கிருந்தா சனி பகவான் தான் முடிவு பண்ணுவார். இவர் இந்த கர்ம வினைக்காண்டி பிறந்திருக்காரு. அதனாலதான் சனி பகவானை மெயினா ஜாதகத்துல எடுப்பாங்க. இவரை கண்டு எல்லாருமே பயப்படணும். ஏழையா இருந்தாலும் பயப்படுவாங்க, கோடீஸ்வரன் இருந்தாலும் பயப்படுவாங்க. அப்படிப்பட்ட கிரகம் தான் சனி பகவான். இது நீதி நேர்மைக்கு மட்டும்தான் கட்டுப்படும் இந்த கிரகம். யாருக்குமே கட்டுப்படாது இந்த கிரகத்துல. ஈஸ்வரருங்கிற யாருக்குமே கிரகத்துல எந்த கிரகத்துக்கும் பட்டம் கிடையாது. ஆனா இவருக்கு மட்டும்தான் சனீஸ்வர பகவான் வச்சாங்க பேரு. இவர் பிடிச்சா விட மாட்டாருங்கிறாங்க. என்ன சொல்றாரு? இவர் தொட்டாரா விட மாட்டாரு. நம்ம கர்ம வினை நல்லதா பண்றா அவர் எல்லாமே யோகத்தை கொடுத்துக்கிட்டு போயிருப்பாரு. ஏன்னா சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவானுக்கு எடுக்க முடியாது. ஆனா சனி பகவான் கொடுக்கறத யாரும் தடுக்க முடியாது. திடீர்னு கோடீஸ்வர யோகத்தை கொண்டு போறதும் சனி பகவான் தான். ஒரு மனிதனை திடீர்னு கீழே கொண்டாடுறதும் இந்த சனி பகவான் தான். அதான் உங்க விதியை அடிப்படையில தான் பார்த்து தான் பலன் சொல்ல முடியும். உங்க லக்னத்துக்கு அவர் யோகரா இல்ல பாவியான்னு பாத்துக்கணும். பார்த்துக்கிட்டு பலனை துல்லியமா வச்சு பாருங்க, சூப்பரா இருக்கும். இந்த ஏழரை சனி ஒரு சில பேருக்கு பிரச்சனையும் கொடுத்துருங்க. ஏன்னா அந்த செவ்வாய் சனி சேர்க்கை முன்னாடி இருந்துச்சு பாத்தீங்களா? நிறைய பேர் பாருங்க, தொழில்ல ஒரு மந்த தன்மையை கொடுத்து கேட்டு பாருங்களேன் கும்பராசிக்காரங்களே, ஆமான்னு சொல்லுவாங்க. தொழிலு, மாமனார் மாமியார், பட்டம் பதவி புகழ் அந்தஸ்து கௌரவத்துல பிரச்சனை வரும். ஏன்னா செவ்வாய் சனி சேர்க்கை இதுக்கு முன்னாடி நான் சொல்றது. அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா டாக்குமெண்ட் பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு கலகம். இப்ப ராகு கூட சேர்ந்துருக்கா பாருங்க, செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்கக்கூடாது. அதிகமாக கண்டம், உடல் உபாதை, வருமானத்துல காசு பணத்துல பிரச்சனை. உங்கள் 3க்கும் 10 கூடையவர் போய் ராகு கூட சேர்ந்துட்டாரு. அப்ப முயற்சி கெடுக்கிறது, டாக்குமெண்ட்ல பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, வண்டியில பிரச்சனை, வாகனத்துல ஏதாச்சும் ஒரு விரைய செலவை கும்பராசி இருந்துச்சான்னு கேட்டீங்கன்னா ஆமான்னு சொல்லுவாங்க. ஏன் நிறைய பேர் வேலை உத்தியமே மாறி இருப்பாங்களே, வேலை உத்தியம் நிரந்தரமா கிடைக்காம என்ன அலைஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ஒரு சில பேர் ஜாதகத்துல சனி பகவான் யோகமான அமைப்புல இல்லாட்டின்னா நான் சொன்ன விஷயம் நடந்திருக்கும். வேலை டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டே இருக்கும், ஒரு இடத்துல வேலை பார்க்க முடியாது, மேல அதிகாரத்த ப்ரெஷர் இருந்துகிட்டே இருக்கும். இது எல்லாமே சந்திச்சிருப்பாங்க. ஏன் படிக்கக்கூடிய மாணவர்களை பாருங்க, அப்படியே மந்தமா சோம்பேறி ஆயிடுவாங்க. சனி உடம்புல இறங்கிட்டாவே சோம்பேறி குத்தனம் கொடுத்துரும், பாத்துக்கலாம் அப்படிங்கிற சோம்பேறித்தனம் மந்தத்தன்மையை கொடுத்துருவாரு. இதெல்லாம் ஒரு சில பேருக்கு கண்டிப்பா நடந்திருக்கும். ஒரு விரைய செலவை பார்த்துருப்பீங்க. இது எல்லாமே உண்டுங்க. ஆனா இனிமே கிடையாது. இனிமே எல்லாமே யோகமா வரும் பாருங்க. என்னை பொறுத்தவரை இனிமே எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய கெப்பாசிட்டி உங்களுக்கு வரும் பாருங்க. அதாங்க இந்த கும்பராசி. என்னை பொறுத்தவரை கும்பத்துக்கு நல்ல ஒரு யோகம், நல்ல ஒரு டைமிங் கண்டிப்பா வேலை செய்யும். இனிமே எது வந்தாலும் ஒரு எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய குணம் கண்டிப்பா உங்களுக்கு கிடைச்சிரும். இனிமே இங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதை தான் வரும், தோல்விக்கு வேலையே கிடையாது. நிறைய வெற்றியை கண்டிப்பா பாத்துக்கலாம் கும்பராசிக்காரங்க. இனிமே எது வந்தாலும் சரி, நீ ஏன் அந்த வார்த்தையை நான் சொல்றேன், இது காரணம் ரீசன் என்னன்னு பாத்தீங்கன்னா, குரு வந்து குருவோட சாரத்துல சனி பகவான் போறாரு. ஜாதகத்துல குரு நல்லா இருந்தா சூப்பர். ஏன்னா கும்பராசிக்கு 2க்கும் 11 கூடியவர் யாருன்னா அந்த குரு பகவான் தான். நல்லா பாருங்க, 2க்கும் 11 கூடியவர். 2ங்கிறது தன லாபம், 11ங்கிறது பார்த்தீங்கன்னா பெருங்கொண்ட பணம் லாபம், ஆசை, உங்களுடைய அபில ஆசைகள் எல்லாமே 11ஆம் பாவம். இந்த அதிபதி 4ஆம் இடத்துல போய் உட்கார்றாரு.
அதுவும் இப்ப சுக்கிரன் சேர்ந்து இணைஞ்சிருக்காரா, இது சுக்கிரன் குரு சூப்பர் இணைவு. அப்ப இது எல்லாமே நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய நேரம் வரும். ஏன்னா கேந்திரத்துல சுக்கிரபகவான் யோகமா இருந்தா அது யோகம்னு சொல்றாங்க. 4ஆம் இடத்துல இருந்தா கேந்திரத்துல எந்த இடத்தாலும் சுக்கிரபகவான் நல்ல யோகத்தை கொடுத்துட்டு போயிடுவார். அப்ப அந்த யோகம் அங்க கடுமையா வேலை செய்யும். முதல் பலன் என்ன சொல்லலாம்? கும்பராசிக்கு என்ன சொல்லலாம்? வேலை மாற்றம் உண்டான்னு கேட்டா கண்டிப்பா உண்டு. நல்ல ஒரு இடமாற்றம் உண்டு. நல்ல இடமா வரும் வேலை. நீங்க எதிர்பார்த்ததை விட நல்ல வேலையா சூப்பர் வேலையா இப்ப கிடைக்கும். இதுதான் இந்த கும்பத்துக்கு ஃபர்ஸ்ட். நான் வெளிநாட்டுல வேலை பார்க்குறேன், இல்ல வெளியூர்ல வேலை பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்கெல்லாம் வேலை உத்தியோக மாற்றம் நல்ல ஒரு மாற்றம் வரும். எதிர்பார்க்காத ஒரு மாற்றம் லைஃப்ல கிடைக்குது, நடக்குது. இப்ப கண்டிப்பா இந்த கும்பராசிக்கு இந்த வைகாசி மாசம் டைமிங் சூப்பரா இருக்கும். நான் வேலையை ஷிஃப்ட் பண்ண போறேன், வெளிநாட்டு வேற கண்ட்ரியை மாத்த போறேன், இல்ல வெளியூர் வேலையை மாத்த போறேன்னா கண்டிப்பா மாறிக்கலாம். அது நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. ஒரு இடமாற்றம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் இதுக்கு முன்னாடி வந்திருக்கும், இல்லைன்னா இனிமே வரும், பாத்துக்கோங்க. இப்பதானே குரு பயிற்சியானார், மே மாசம் தானே பயிற்சியானார், இனிமே வரும், பாத்துக்கோங்க. ஒரு இடமாற்றம் உண்டு. தொழில் மாற்றங்கள் கண்டிப்பா நிறைய பேர் பண்ணிக்கலாம். சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இந்த செவ்வாய் ராகு இருக்கும்போது கொஞ்சம் கவனம் தேவை. 19ஆம் தேதிக்கு அப்புறம் தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். நான் சொல்றது வைகாசி 19க்கு அப்புறம் தொழில் பண்றவங்க கண்டிப்பா பண்ணுங்க, நல்ல ஒரு மாற்றங்கள் வரும். சனி பகவானை பாத்துங்க ஜாதகத்துல, தொழிலுக்குள்ள அதிபதி தசாபுத்தி வரதான் பார்த்துக்கிட்டு தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்ல ஒரு யோகம் இருக்கு. ஏன்னா ஏழரை சனி காலத்துல கொஞ்சம் கவனிச்சு பண்ணிக்கணும். அப்ப ஜாதகத்தை தசாபுத்தியை பார்த்துட்டு தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்ல ஒரு மாற்றங்கள் வருது இந்த வைகாசி மாசத்துல. அடுத்து படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே தடை கிடையாது. நான் மாணவ மாணவிகளும் தடை சொல்ல மாட்டேன். இனிமேல் படிப்பு கல்வி நல்ல ஒரு ஞான அறிவு உங்களுக்கு வந்துடும். ஏன்னா சனி பகவானே குருவோட சரத்துல போறாரு. வெளிநாட்டுல படிக்கிறீங்களா, இல்ல வெளியூர்ல போய் படிக்க போறீங்களா, இல்ல வேற சப்ஜெக்ட் எடுத்து படிக்கணுமா, கண்டிப்பா படிப்பு கல்வி டாப்பா கொண்டு போவார். தடைகள் கிடையாது. வைகாசி மாசத்துல படிப்பு கல்வி தடை வராது. இனிமே நல்ல ஒரு யோகம். அது குருவோட சாரத்துல சனி பகவான் போக போக யோகம் தான் உங்களுக்கு. அப்ப கல்வி ஞானம் பயங்கரம் இன்க்ரீஸ் ஆக போகுது படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்துல. அப்ப டைமை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. படிப்பு கல்வி நிறைய பேர் அரசாங்க சம்பந்தப்பட்ட எக்ஸாம் எழுதுறவங்க தைரியமா எழுதக்கூடிய நபர்கள் கண்டிப்பா எழுதுங்க. நல்ல டைம் சூப்பரா இருக்கு பாருங்க. அரசாங்கம் மூலம் உங்களுக்கு வேலை கண்டிப்பா கிடைக்கும். இல்ல அரசாங்க வேலை பார்க்குறவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். இல்ல தனியார் நிறுவனத்துல வேலை பார்க்குறவங்களுக்கு ப்ரொமோஷன் கண்டிப்பா உண்டு. இது ரெண்டுமே நம்ம பண்ணிக்கலாம். அடுத்து நான் வீடு கட்டணும், வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், கண்டிப்பா வாங்கக்கூடிய யோகமும் இருக்குது பார்த்துக்கோங்க. இடம், பூமி, வண்டி, வாகனம், வீடு சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே சூப்பரா இருக்கு. அப்ப இது வாங்கிக்கலாம், பண்ணிக்கலாம், எல்லா யோகமும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அமையும் பார்த்துக்கோங்க. ஏன் வீடு வாங்கலாம்? வீட்டுக்குள்ள அதிபதி சுக்கிரன் ஆட்சி போல, அவ்வளவுதானே. தசாபதி வீடு கட்ட யோகம் வருதான்னு பாத்துக்குங்க. பாத்துக்கிட்டு இப்ப சுக்கிரன் வந்து ஆட்சியா வந்துட்டாரு, குரு நாலாம் பாதம் வந்துட்டாரு, 2 கோடி 4 வந்துட்டாரு. அப்ப இடத்த வாங்கி நீ வீடை கட்டுங்க பாரு. இடத்த வாங்கி வீடை கட்டுங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே மாத்துறது வாங்குறது ரெண்டுமே பண்ணிக்கலாம். டைமிங் சூப்பர். இது 100க்கு 100% கண்டிப்பா சக்சஸ் ஆகும். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லா யோகமும் அற்புதமா இருக்கு, பாத்துக்குங்க.
அதுல சம்மந்தப்பட்ட வழக்கு பிரச்சனை இருக்கு பாத்தீங்களா, பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல ஒரு வழக்கு சார்ந்த விஷயம், கோர்ட்டு கேஸ் வம்புகள் எல்லாம் சரியாயிரும். நல்ல ஒரு மாற்றம் உண்டு. திருமண பேச்சு இப்ப பேசுங்க. பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணலாம். திருமண தம்பதிகளுக்கு நான் எந்த ஒரு தடையுமே சொல்ல மாட்டேங்க. இந்த டைம் சூப்பரா இருக்கு. ஏன் நல்லா இருக்கு, என்ன ரீசன் பாத்தீங்கன்னா, சூரிய பகவான் பாருங்க, சுக்கிர பகவான் வீட்டுல உட்காந்துருக்காரு. நல்லா பாருங்க, சுக்கிர பகவான் 9ஆம் வீட்டு பாக்கியாதிபதி வீட்டுல தான். பாக்கியாதிபதி யாருன்னா சுக்கிர பகவான் தான். 4ஆம் வீட்டு அதிபதியும் உங்களுக்கு சுக்கிர பகவான் தான். அப்ப வீட்டுல ஒரு சுபகாரியம் நடக்க போகுது. அப்புறம் காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், ரெண்டு திருமணம் ஓகே தான். ரெண்டு திருமணம் ஓகே ஆகும். ஏன் காதல் திருமணம் சக்சஸ் ஆகும்? 18ஆம் தேதி புதன் வந்து நேரா சூரிய பகவானோட சேர்ந்துருவார், வேற ஒண்ணுமே கிடையாது. அப்ப இங்க காதல் திருமணத்தை சக்சஸ் பண்ணி கொடுத்துருவார். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே. அப்ப இது எல்லாமே யோகத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப திருமணத்துல தடை கிடையாது. குழந்தை பாக்கியம் நிறைய கிடைச்சிரும். எதிர்பார்த்த விட சூப்பர் குழந்தை கிடைக்கும். ஏன் குழந்தை கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா, கரெக்டா 18ஆம் தேதி அப்புறம் புதன் பகவான் வந்து நேரா குரு பகவானை தொடுறாரு. அப்ப நிறைய பேருக்கு மனைவியை தொடும்போது இங்க குழந்தை பாக்கியம் கண்டிப்பா வந்து, மனைவி கிரகமான சூரியன் தொற்றுவார் புதன் பகவான். அப்ப குழந்தை பாக்கியமும் நிறைய பேருக்கு கண்டிப்பாக இருக்குது, தடைகள் கிடையாது. அப்ப குழந்தையும் மனைவியும் இரண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகேயா இருக்கு. கமிஷன் ஏஜென்சி பிசினஸ் சூப்பரா இருக்கும். ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்கும். அதே மாதிரி பார்த்தா மருத்துவத்துறை நல்லா இருக்கும். கெமிக்கல் சம்மந்தப்பட்ட வேலை, மெக்கானிக்கல் சம்மந்தப்பட்ட வேலை, ஐடிஐ ஃபீல்டு எல்லாமே பாருங்க. கமிஷன், சினி ஃபீல்டு, கலை ஃபீல்டு எல்லாமே சூப்பரா கொண்டு போறாரு. அரசியல் ஃபீல்டு சூப்பரா இருக்கும். அரசியல் ஃபீல்டு எதிர்பார்த்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் இருக்கு. அரசியல்லாம் நிறைய ஒரு காரியம் சாதிக்கக்கூடிய டைம் இருக்கு. அரசாங்கம் அரசியல் மூலமாக நிறைய வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வரும். Share marketing business, commission agency எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இனிமே உடம்பு சார்ந்த பிரச்சனை வராது, மருத்துவ செலவு இனிமே கிடையாது. திடீர் நிறைய பேர் கேட்கிற கேள்வி, இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. 100க்கு 100% லாட்ரி யோகம் நல்ல ஒரு அற்புதமா இருக்கு, பாத்துக்கோங்க. லாட்ரி யோகம் பயங்கரமான யோகம் வருங்க உங்களுக்கு. பாக்கியாதிபதியோட சேர்ந்து 11ஆம் வீட்டு குரு சேர்றார். குரு சுக்கிரன் இணைவு, அங்கே பெருங்கொண்ட பணம் வெளிநாட்டுல உள்ளவங்களாம் கிடைக்குது. அப்ப கரெக்டா பிளான் பண்ணி லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணா, ஜாத தசாபதி முயற்சி பண்ணா கண்டிப்பா அந்த யோகம் உண்டு. சூப்பரான டைம் அமைச்சு கொடுத்துருவார். லாட்ரி யோகத்துக்கு நான் 100க்கு 100 மார்க் சொல்லுவேன். கண்டிப்பா அனுகூலமா இருக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையாம ஜாதக முயற்சி பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். அதே மாதிரி அரசியல் ஃபீல்டு சூப்பரா இருக்கும். பெண்கள் எல்லா விஷயமும் சாதிப்பாங்க. இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்த்தோம். முதல் நட்சத்திரம் அதாவது அவிட்ட நட்சத்திரம். அவிட்டத்துல பிறந்தவங்க எதுவுமே தைரியமான குணம் இருக்கும் பாருங்க. எப்பவுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. தைரியமான குணம், நல்ல ஒரு போராடி போராடி வெல்லக்கூடிய சிந்தனை எல்லாமே இருக்கும். எது வந்தாலும் கலங்க மாட்டாங்க. அவிட்டத்துல பிறந்தவங்க ஒரு பயங்கரமான எந்த வேலை கொடுத்தாலும் அதை ஃபாஸ்டா பண்ணணுங்கிற சிந்தனை நிறைய வரும். கொஞ்சம் முன்கோவம் வரும். ஆனா கோவம் வந்தாலும் நல்ல குணம் இருக்கும் தெரியுங்களா உங்கள்கிட்ட. தொழில், வேலை, உத்தியோகம் இதை பத்தி நிறைய சிந்திப்பாங்க. நாலு பேர் மதிக்கிறாப்புல அந்தஸ்து கௌரவமா இருக்கும். என்ன மனசுல ஓடும் இவங்களுக்கு பாருங்க. இனிமே பாருங்க, படிப்பு கல்வி சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே சூப்பரா இருக்கு. இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே யோகம் சூப்பரா இருக்கு. தொழில் பண்ணக்கூடிய யோகம், வேலை மாற்றம் பண்றது எல்லாமே நீங்க பண்ணிக்க. 19ஆம் தேதிக்கு அப்புறம், வைகாசி 19க்கு அப்புறம் ஒரு மாற்றங்கள் வருது. வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். திருமண வாழ்க்கை நல்லபடியா போகும். இனிமே குடும்பத்துல ஒரு பிரச்சனை பெருசா இருக்காது. நண்பர்கள் பழகாத ஒரு விரிசல் இருக்கும், ஆனா இனிமே இருக்காது. நண்பர்கள் பழகாத தான் 19ஆம் தேதிக்கு அப்புறம் நல்ல ஒரு அனுபவத்தை கொடுப்பார். நல்ல ஒரு மாற்றத்தை உங்க வாழ்க்கையில அமைச்சு கொடுக்குறாரு. கட்டிடத்துறை, போலீஸ், ராணுவத்துறை, கெமிக்கல் துறை இது எல்லாமே சூப்பரா இருக்கும். செவ்வாய் சம்மந்தப்பட்ட, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை இது எல்லாமே யோகத்தை கொடுக்குறாரு. வண்டி வாகன பிசினஸ் எல்லாமே நல்லா இருக்கும். அடுத்து சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப வாழ்க்கையில இதுக்கு முன்னாடி ரொந்துட்டா ஒரு ஒரு 1.5 மாசமா பாருங்க, சரியான ஒரு யோகம் கிடையாது. உடல் ரீதியா தாக்கங்கள், மருத்துவ செலவு, குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லாத தன்மை, இது எல்லாமே பாத்தீங்கன்னா இனிமே ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை பார்க்க போறீங்க. வேலை உத்தியோகம் சூப்பரா இருக்கும். தொழில் சம்மந்தப்பட்ட விஷயம் நல்லா இருக்கும். வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா அமைச்சு கொடுப்பாரு. இனிமே எந்த ஒரு காரியத்திலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வரும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? ஒரு சிங்கமான பாதை, ஒரு வெற்றியான பாதை, ஒரு சிறப்பான பாதை நோக்கி போறீங்க. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். நண்பர்கள், பழக்க வழக்கம், கூட்டு தொழில் இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இனிமே வேலை உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே தேடி வருது. வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கு. இனிமே எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வரும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். தொழில் நல்லா இருக்கும். உத்தியோகத்துல நல்லா இருக்கும். நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி பாதை நோக்கி போறீங்க. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றி நிச்சயம். அதாவது சதயத்துல பிறந்தவங்க டைமிங் சூப்பரா இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரட்டாதி பிறந்தவங்க ரொம்ப பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், விட்டு கொடுத்து போற குணம் இருக்கும். இனிமே தான் உங்களுக்கு டைமிங் சூப்பரா இருக்கும். குரு நாலாம் பாவத்துக்கு போயிட்டாரு, ஏழாம் வீட்டுக்கு சேர்ந்துட்டார். மெயினா திருமணம் தான் ஃபர்ஸ்ட். திருமணம் நடக்கலாம், திருமணம் கண்டிப்பா நடக்கும். ஒரு குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இருக்கும், ஒரு நிம்மதியான சுகம் இருக்கும். உடம்பு பிரச்சனை மாதிரி இருந்துச்சு பார்த்தீங்கன்னா மருத்துவ செலவுமே இருக்காது. மருத்துவ செலவுலாம் குறைஞ்சு நல்லா ஒரு அனுகூலமா வரது வாய்ப்பு இருக்கு. வீடு, வண்டி, வாகனம், பூமி, இடம் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே கிளிக் ஆகும் உங்களுக்கு. குழந்தைகளுக்கு ஒரு சுப செலவுகள், சுப காரியங்கள், வீடு கிரக பிரசனங்கள், நல்ல காரியங்கள், இடம் மாற்றங்கள், வேலை மாற்றங்கள், தொழில் மாற்றங்கள் எல்லாமே வருது உங்களுக்கு. ஆல்ரெடி வந்திருக்கும், இனிமே வரும். ஒரு பயணத்தை நிறைய மேற்கொள்வீங்க. பயணம் மேற்கொள்ள நல்ல ஒரு அனுகூலம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இடம் சம்பந்தமா, பூமி சம்பந்தமா நிறைய ஒரு மாற்றங்கள் வாழ்க்கையில வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய வைகாசி மாத பலன் கும்பராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.